இன்னும் ரெண்டே பேத்துக்கு படிச்சுட்டு நான் வேட்டைக்கு போறேன், சரியா? இன்னும் ரெண்டே பேத்துக்கு படிக்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள இடைஞ்சலு கேட்க வந்திருக்கிறா உங்களுடைய உத்தரவு. கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை. என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிற?
போடி.
கை கொண்டா. இந்த வயசுல கூட அவசாரி பட்டம் கட்டுறான். நிம்மதியா இருக்க முடியல. செத்து போலான்னு முடிவெடுத்த, தூக்குல மாட்டிக்கலான்னு முடிவெடுத்த, நிம்மதியா வாழ முடியல. எங்கடி போன? கோவிலுக்கு என்னடி மந்திரம் பண்ற? எங்கடி போற? என்னடி பண்ற? என்னடி செய்யறன்னு உன்னை அவசானமா பேசிட்டு அவதூறு பேச்சு பேசிட்டு இருக்கிறான். புகுந்த வீட்லயும் பொல்லாப்பு, பிறந்த வீட்லயும் பொல்லாப்பு. சந்தேகம் எதுக்கு? சந்தேகம் இருந்தா குடும்பத்துல நிம்மதியா சஞ்சலம் தானே ஏற்படும். உண்மையா பொய்யா? சொல் பேச்சு கேட்கறான், சொந்த புத்தி இல்ல. ஊரார் பேச்சு கேட்கறான், அவனுக்குள்ள புத்தி இல்ல. சித்துல மயங்கி இருக்கிறான், செதையில அடிபட்டு இருக்கிறான். சித்துல மயங்கி இருக்கிறான், செதையில அடிபட்டு இருக்கிறான். அதே மாதிரி குடிப்பானா? அம்மாவா இல்லையா?
எப்பயாவது ஒரு தடவை.
எப்பயா குடிச்சா மருந்து குடிச்சா காப்பாத்திர முடியுமா? மருந்து குடிச்சிடறான், செத்து போயிட்டா காப்பாத்த முடியுமா? பதில் சொல்லு.
தெரியலம்மா, எனக்கு எதுவுமே தெரியல.
ஆ? நீயுமே சரியான கோபக்காரி தான். அவன் உன்னை டீங்கும் போது நீ டாங்குற.
ஆமாம்மா. இல்லைம்மா,
அடிப்பட்ட பாம்புக்கு விஷத்தை கக்கிற மாதிரி நீயும் ஒரு பக்கம் விஷத்தை கக்கிற. வீட்டு இடிச்சியா? அடுப்பு மாத்தனியா?
இல்லை, நான் போகல.
வேற இடம் போலான்னு முடிவெடுத்தியா?
அந்த ஆள் தான் எடுக்கிறாப்புல, நான் எடுக்கல. நான் இங்கே தான் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஒரு கோரிக்கை வச்சு ஞாபகம் இருக்குதா தெய்வத்துக்கு?
தெரியலம்மா, என்னன்னு தெரியல,
தேவைக்கு மட்டும் காலை பிடிக்கிற, தேவை முடிஞ்சோடனே வீதியும் பேசுற, எனக்கு என்ன தெரியும் எங்களையும் திருப்பி கேட்கறியா? சொல்லு.
தெரியலம்மா.
உன் பட்டியல 2 வருஷத்துக்கு முன்ன என்ன அம்மனுக்கு கோரிக்கை வச்ச? இந்த இடத்துல இல்ல, வேற ஒரு அம்மனுக்கு வேற ஒரு இடத்துல வச்சியா இல்லையா?
ஆமாம், மாரியாத்தாள்
ஏன் அதை நீ செய்யாம இருக்கிற
இன்னொரு 10 வருஷம் கழிச்சு செய்யலாமாப்பா? எப்போ செய்யலாம்
சொல்லு.
வழி இல்லாம தான் கேட்குறாரு.
இப்ப நீ ஏடே சொல்லக்கூடாது வந்து வாசல்ல தலைவிரிச்சு போட்டு நிக்கிறாள், அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லி அனுப்பிட்டோம்?
செய்கிறேம்மா,
எப்ப?
இப்போ செய்கிறேம்மா.
சரியா? எப்ப சரியா? அவ்வளவு சீக்கிரம் உனக்கு நான் பட்டிக்கு காவலாக்கி தரேன், பண்ணையத்துக்கு காவலாக்கி தரேன்.
சரி,
11 ரூபா குத்தக்காணிக்கு போய் மாரியாக்கி கட்டிட்டு வா. என்ன மாரியாயி அவ?
அப்படின்னு சொல்லு.
வீரவண்டி மாதிரி
வீரபாண்டி மாரியாயி சும்மா லேசில் விடுவாளா? 7 ஊர் அழிச்சு நடுத்தருவுல வந்து உட்காந்து தைல விரிச்சு போட்டு வீரபாண்டி மாரியை உட்காந்துக்கிறாள். அவள்கிட்ட நீ போய் கோரிக்கை வச்சுட்டு உன் தேவை முடிஞ்சோன்னே விட்டுட்டா உன் குடும்பத்தை அழிக்க மாட்டா. உன்னை கோரிக்கை செய், அதுக்கு மேல புருஷனை நான் திருத்தி தரேன்.
எழுந்துறீங்க. அப்ப நேரத்துக்கு பழக்கம் செலுத்து.
நமச்சிவாய. ஓம் cream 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 cream. கணவனுக்குள்ளு கொடு. கணவனுடைய பேரு ஜன விஷயம், நாடு விஷயம், ஊர் விஷயம், பொன் விஷயம், மண் விஷயம், பேர் விஷயம், பெரிய விஷயம்.
கனகராஜ்
சர்வ மங்கள மாங்கல்யே சிவை சர்வார்த்த ஜாதக ஜெயன் தேவி கௌரி நாராயணி நமக்கு.
போய் 20 நாளாச்சு, இன்னும் வீடு திரும்பல. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல.
இது கணவன் வருவான், உள்ளுக்கு கொடு, மாற்றம் தெரியும். உத்தரவு சொன்னது உண்மையா பொய்யான்னு உத்தரவு கொடுத்துட்டு விலகிக்கோ. மக்கள் மாதிரி சொல்லு, சொன்னது உண்மை பொய்?